நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து மேட்ரிமோனியிலலாம் போட்டுட்டு பெண் மா வரன் தேடுறீங்க. பெண்களுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் தேடுற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து நிறைய ப்ரொஃபைல்ஸ் வருது. நிறைய வந்து நாங்களும் ஜாதகம் பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவாக போயிட்டுருக்கு, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த அஸ்த நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து தாழம்பூ வாங்கிக்கிங்க. தாழம்பூ வாங்கிக்கிட்டு அந்த நாளில் நீங்கள் வந்து உங்கள் ஊரில் உள்ள ஒரு அம்பாளுக்கு, மாரியம்மனாக இருக்கலாம், இல்லை வந்து காளியம்மன், மீனாட்சி, காமாட்சி, எதுவும் எந்த தெய்வமும் ஒரு தெய்வம் பெண் தெய்வமாக இருக்கணும். இல்லை உங்களை குலதெய்வமாக இருந்தால் கூட பெண் தெய்வம் ஓகே தான். அங்கே கொண்டு போய் இந்த தாழம்பூவை கொடுத்துட்டு உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் வந்து பெண் பார்க்கறதுக்கு போகிறதும் சரி, அல்லது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாதகம் எடுக்கிறதுனாலும் சரி, அல்லது ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற ப்ரொஃபைல்ஸை ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்காகட்டும், இந்த நாளை பயன்படுத்தும் போது நிச்சயமா அந்த வரன் அமைந்து திருமணம் நடந்துரும் அடுத்த அஸ்த நட்சத்திரம் வரத்துக்குள்ள. இது போலவே இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு இன்னொரு பவர் உண்டு. இந்த அட்ச அஸ்த நட்சத்திர நாள்ல இது போல தாழம்பூ அம்பாளுக்கு நம்ம வந்து வச்சு வழிபட்டுட்டு பொன் பொருள், அவங்க வந்து எந்த பொருள் வாங்கினாலும் சரி, இல்லை தங்கம் வாங்கினாலும் வெள்ளி வாங்கினாலும் ஒரு ஃப்ரிட்ஜு எது வாங்கினா எந்த பொருட்கள் நீங்க வாங்கினாலும் அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு தாழம்பூ அம்பாளுக்கு சாத்திட்டு வாங்குனீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து நிறைய சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த அஸ்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.